நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, நம்ம மல்லி வீட்டுக்கு வரலான்னு வராங்க. அந்த நேரத்தில் ஆரத்தி எல்லாத்தையும் ஒரு பக்கம் சிறப்பாக யாரும் எட்டுனார மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதனால கரெக்டாக நம்ம அண்ணன் பொண்ணே உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் எட்டுனா வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு சுற்றுறாங்க. திடீர்னு நம்ம ராஜேஸ்வரி வந்து அதை தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டு உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இவளுக்கு ஆரத்தி எடுப்பீங்க, ஃபர்ஸ்ட் ஓரமாக எங்கே கூட்டின்னு போய் குளிப்பாட்டி கூட்டினாங்க உள்ள. தரித்திரம் தரித்திரம், எந்த நேரம் பார்த்தாலும் என் குடும்பத்தை அசிங்கப்படுத்துறதுக்குனே வந்திருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வார்த்தையை விட்டுறாங்க நம்ம ராஜேஸ்வரி. உடனே நம்ம விஜய்க்கு கோவம் வந்துடுது. என்னக்கா யாரோ பண்ண தப்புக்கு மல்லியை பிடிச்சின்னு உங்கள் பாட்டுக்கு எதோ ஏதோ பேசினு இருக்கீங்க, எல்லாமே ஒரு லிமிட் தான் பார்த்துக்கோங்க, அதுக்கு மேலே போனால் நானே சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சேன். என்னடா ஆச்சு தம்பி உனக்கு, அவளால் தானே உன்னோட கன்னடா பிளான் எல்லாமே நாசமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவள் என்ன தப்பு செஞ்சா, யாரோ பண்ண தப்புக்கு தானே அவ பழி வாங்கி இவ்வளோ நாள் தண்டனை அனுபவிச்சிருந்தா, அதே மிகப்பெரிய கஷ்டம் அவளுக்கு. அவளை திரும்ப திரும்ப குத்தி காட்டுன்னு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசுல ஈரன்றதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க ஆரம்பிக்கிறாரு. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சரி இதுக்கு மேல நம்ம எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாவே இருந்துடுறாங்க நம்ம ராஜேஸ்வரி. ரஞ்சிதம் ஒரு பக்கம் வராங்க. வந்து அப்படியே சும்மா மல்லி பக்கம் நின்று, என்ன மல்லி அடியெல்லாம் சமத்தியா வாங்கின போல, இப்போ தெரியுதா போலீஸ் அடினா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, இதுக்கு மேலேயாவது என் மாமனை விட்டு கம்முன்னு போயிரு, அந்த வீட்டுல இருந்தா இன்னும் உனக்கு பிரச்சனை நிறைய வந்துனே இருக்குன்னு சொல்லிட்டு, ஏய் இதெல்லாம் நீங்க தான் பண்ணீங்க, எல்லாமே எனக்கு தெரியும், இதை கையும் களமா ஆதாரத்தோட நிரூபிச்சு உங்க ரெண்டு பேரையும் கூட்டின்னு போயிட்டு நான் இதே மாதிரி உங்களை அடி வாங்க வைக்குவேன், விஜய் கையால் உங்களை வீட்டை விட்டு துரத்த வைக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க நம்ம மல்லி. முடிஞ்சா பண்ணிக்கோடி அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதம் தான் பக்கம் வந்துட்டு ராஜா அம்மா கிட்ட சொல்லுங்கிறாங்க. என்னம்மா அவகிட்ட நான் சும்மா போய் பேசினா அவன் தானே உன்னை அப்படி இப்படின்ற, நீ அவளை உஸ்பேத்தி இப்போ எனக்கு தெரியும், போய் நீயா காட்டி கொடுத்துட்டே இப்போ என்ன பண்றது, சரி ஓகே அந்த திருடனா டக்குன்னு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ ஜாமீன்ல எடுத்து அவனை வேற எங்கேயும் அமுச்சு விட்டுறணும், ஏன்னா அந்த மல்லி சொன்னா சொன்ன மாதிரி செஞ்சிருவா, அதனால கொஞ்சம் உஷாராதாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அதுவும் உண்மைதான். திடீர்னு எதனா ஒன்று நடந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லாமே அந்த கடவுளோட கையில் தானே இருக்குது. அந்த கடவுள் என்ன விரிக்க வர்றாரோ அதுதான் நடக்கும். அதனால நாம எதுவும் அவ்வளோ டக்குன்னு சொல்ல முடியாது. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்கும் போது அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாபு, அதாவது நம்ம மல்லியோட அண்ணா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு. வந்ததும் செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு. என்னடா இது தங்கம், உன்னை நான் எப்படி பூ போல தேன் போல தாங்கி தாங்கி வளர்ந்தேன், உன்னை என்ன இவ்வளோ கஷ்டமா, இந்த அண்ணன் ஒருத்தன் இருக்கிறதவே மறந்துட்டியா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு தெரியாதல்ல, எதுவுமே என்கிட்ட சொல்ல மூடி மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அண்ணா நடந்தது எப்படின்னு எனக்கே ஒன்றும் புரியல, அவள் தான் ஜெயில இருந்தா எதுவும் சொல்ல முடியல, அண்ணன் பொண்ணு உங்களால் கூட சொல்ல முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அவங்க தான் எதுவுமே பேச முடியாமல் சைலண்டாக இருக்காங்க. இந்த பக்கம் ஒரு பக்கம் ராஜேஸ்வரி வந்துட்டான்டாபா ஓசி சோறு தின்ட்டு போகிறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவதூறாக பேச ஆரம்பிச்சுறாங்க. சரி அவன் எதனா பேசிட்டோம், கொலைக்கிற நாய் கொலைச்சுதாங்க இருக்கும், அதுக்கிட்ட நம்ம போய் அதுக்கிட்ட நம்ம சண்டை போட்டுருந்தா என்ன அவன் சொல்லுங்க பார்க்கலாம். கொலைக்கிறது அதோட வேலை, அது கரெக்டாக செய்யுது. நம்ம வேலை என்ன, நாம கரெக்டாக பக்குவமாக ஹேண்டில் பண்ணி நம்ம பாட்டுக்கு நம்ம பாதையை நோக்கி நம்ம போயினே இருக்கணும். அதை விட்டு இங்கே சண்டை போடுறது அங்கே சண்டை போடுறதுன்னு வச்சிருந்தா அது வேலைக்கு ஆகுமா சொல்லுங்க பார்க்கலாம்? கண்டிப்பாக வேலைக்கு ஆகாது. அந்த மாதிரி தான் நம்ம பாபு ஒரு பக்கம் பாசிட்டிவாக எடுத்துன்னு ஒரு பக்கம் பேசினு இருக்காரு. மாப்பிள்ளை வராரு. உடனே என்ன மாப்பிள்ளை இப்படி பண்ணிட்டீங்களே, என் தங்கச்சி ஒன்றுமே கண்டுக்காம விட்டீங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்னை மன்னிச்சிடுங்க, நான் அந்த டைம் பண்ணது எனக்கே ரொம்பவே கேவலமாக தான் இருக்குது, நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க, நான் மல்லிகாவை போய் பேசியிருக்கேன்னு, ஆனால் நான் பேசலை, நான் ரொம்பவே கேவலவாதி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் ஒத்துக்கிறாரு. அது ஒரு பக்கம் நல்ல விஷயம் தான், விஜய் உண்மையை ஒத்துக்கிறது. மறுபக்கம் மல்லி வந்து அப்படியெல்லாம் சொல்லாதீங்க விஜய், உங்கள் சுச்சுவேஷன் அந்த மாதிரி, என் சுச்சுவேஷன் அந்த மாதிரி, அதுக்கும் இதுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது, விடுங்க பார்த்துக்கலாம், எல்லாமே நல்லதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் வேற எதனா புதுசாக தினுசாக நடக்குமா நடக்காதா, இன்னும் பிரச்சனை எதனா வர காத்துன்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள், நிறைய மர்ம முடிச்சுகளெல்லாம் இப்போ ஓடின்னு இருக்குங்க. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, ஏது எதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாமே அந்த கடவுளோட அருள் கிருபையால் தான் எல்லாமே நடந்துன்னு இருக்கு. பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் புது புதுசாக நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. பிரச்சனைகள் எவ்வளோ வேணாலும் நடக்கலைங்க, அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்கணும், அந்த பிரச்சனைகள் நடுவில் போராடி எப்படி வெளிவரணும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அன்னபூர்ணி கிட்ட இருந்து கற்றுக்கணும். ஏன்னா அன்னபூர்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து யாரோட உதவி, எல்லாரோட உதவி நான் ஆனால் யாரும் உதவி பண்ணல, ஆனால் தனி ஒரு பெண்ணாக நின்று கரெக்டாக அந்த இடத்துல போராடி நம்ம மல்லியை வெளியே கொண்டு வந்தாங்க. மல்லி பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லி அதை நினைக்கும் போது நமக்கே ஒரு பக்கம் ரொம்பவே எனர்ஜியாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி யாரும் அவ்வளோ ஸ்டக்குன்னு பண்ணுறவும் முடியாது, பண்ணவும் தெரியாது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ரிங்கிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.